السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித வரலாற்றை நாம் தொடர்ந்து ஒன்பதாவது நாளாக கேட்டு வருகிறோம். இதுவரையிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சம்பந்தப்பட்டவர்களை பற்றிய தகவல்களை, அதை பற்றிய விவரங்களை நாம் பார்த்து வந்தோம். நேற்றைய தினம் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையின் வஃபாத் குறித்து நாம் பார்த்தோம். அவர் வஃபாத் ஆகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தாயின் கருவறையில் ஆறு மாத குழந்தையாக இருக்கிறார்கள் என்று நாம் பார்த்தோம். மரியாதைக்குரிய, இனி வரலாற்றிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய பிறப்பிலிருந்து நாம் தொடர்ந்து பல விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே இதற்கு முந்தைய உரைகளை எல்லாம் விட இனிமேல் வருகிற உரைதான் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மரியாதைக்குரியவர்களே, நாளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள், ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளாக இருக்கிறது. இந்த பிறந்த நாளை கொண்டாடுவது குறித்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இதையெல்லாம் நாம் கடந்து விட்டு போய்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நாம் எல்லாம் இவ்வளவு பெரிய அந்தஸ்துக்குரியவர்களாக, சொர்க்கத்திற்குரியவர்களாக மாறுவதற்கெல்லாம் காரணகர்த்தா நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் தான். அப்ப அந்த நபிகள் நாயகத்தை கொண்டாடுவதை விமர்சிப்பது என்பது ஏற்புடைய ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், குல் பி ஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. நீங்கள் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வின் அருளை கொண்டும் அதே போல அல்லாஹ்வின் ரஹ்மத்தை கொண்டும் நீங்கள் அதன் மூலமாக சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். அப்படி மகிழ்ச்சி அடைவது இருக்கிறதே, மிம்மா யஜ்மஊன், நீங்கள் எதை சேர்த்து வைத்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் விட சிறப்பானது என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து இன்னொரு இடத்திலே சொல்கிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே உங்களை அகிலத்தார்களுக்கு அருட்கொடையாகவே அனுப்பி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். இங்க என்ன அல்லாஹ் சொல்றான், அந்த அருளை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது நமக்கு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். அதை குறித்து மகிழ்ச்சி அடைவதை விமர்சனம் செய்வது என்பது ஏற்புடைய ஒரு விஷயமாக அல் ஏற்புடைய விஷயமாக இல்லை, ஏற்கக்கூடிய விஷயமாக இல்லை. அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே ஆட்டம் பாட்டங்கள், கேக்கு வெட்டுவது இதெல்லாம் நடக்கிறது இல்லை. பிறந்த நாள் கொண்டாடலாமா அப்படியா இப்படியான்னு சொல்லி நம்ம பிறந்த நாளை தான் கொண்டாடக்கூடாது. நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாளை மற்ற சமூகத்திற்கு அடையாளப்படுத்துவதற்காக, அவர் குறித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக, அவரை குறித்திய செய்திகளை மக்களுக்கு சொல்வதற்காக. ஏனென்றால் பெருமானாருடைய வரலாறு அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஆயிரத்தி ஐநூறாவது வருஷம் பிறந்த நாள் பெருமானாருடைய பிறந்த நாள். ஆனால் பெருமானாருடைய வரலாறு என்பது இருக்கிறது அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கிறது. இப்ப இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுக்கு என்ன தேவை, அதன் அதனுடைய வழிகாட்டுதல்கள் பெருமானாருடைய வாழ்க்கையில இருக்கிறது. முப்பதாவது நூற்றாண்டுக்கு என்ன வேண்டுமோ அதனுடைய வழிகாட்டுதலும் இருக்கும். உலகம் அழிகிற வரையிலையும் என்ன வழிகாட்டல் சமுதாயத்திற்கு தேவையோ எல்லாம் பெருமானாருடைய வரலாற்றிலே இருக்கிறது. அதனால் பெருமானாரை நாம் கொண்டாடுறோம். அந்த நாள்ல மாத்திரம் கொண்டாடுறது இல்லை. ரபியுல் அவ்வல் மாதம் ஆரம்பித்து விட்டாலே பெருமானாருடைய மீலாது விழா பயான்கள் நடக்கிறது. அவரை பற்றிய செய்திகள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவருடைய வரலாறு சொல்லப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் சமுதாயத்திற்கு. நாம் அன்னைக்கே பார்த்தோமா இல்லையா, ஜோர்டான்ல ஒரு பல்கலைக்கழகத்துல மாணவர்களிடத்துல நபிகள் நாயகத்துடைய மனைவிமார்களின் பெயரை கேட்டால் தெரியவில்லை. அதோடு மாத்திரமல்லாமல் மனைவியின் பெயர் சொல்வதற்கு பதிலாக மனைவியின் பெயர் லிஸ்ட்ல தாயாரின் பெயரையும் சேர்த்து சொல்லியிருக்கான் அந்த மாணவன். அப்போ எப்படி நம்முடைய சமுதாய மக்கள் இருக்கிறார்கள், பெருமானாரை பற்றி தெரியாமல் இருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வேண்டி இந்த நாளை நாம் முடிவு செய்து செய்கிறோம். அந்த நாள்ல மாத்திரம் கொண்டாடுறது இல்லை, பல நாட்கள்ல கொண்டாடுறாங்க, சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ரபியுல் அவ்வல் ஆரம்பித்திலிருந்து துவங்கி ரமலான் வரையிலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி எங்கே பேசப்படுகிறதோ, அவர்களுக்காக என்ன நிகழ்வுகள் நடத்தப்படுகிறதோ, கந்தூரி போன்ற நிகழ்வுகள் எல்லாமே பரக்கத்திற்குரியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே பரக்கத்துக்குரிய நிகழ்வுகள். அதில் நாம பங்கெடுப்பதற்கு நாம் முயற்சிக்கிறோம். அப்படி பங்கெடுப்பது பெரும் பாக்கியத்திற்குரிய ஒரு விஷயம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வரலாற்றுக்கு வருவோம். மரியாதைக்குரியவர்களே, தாயாரின் கர்ப்பத்திலே ஆறு மாத குழந்தையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற போது தந்தை வஃபாத்தாகிவிட்டார். அது மிக சோகத்திற்குரிய ஒரு நிகழ்வு அந்த குடும்பத்திற்கு.
அந்த சூழ்நிலையில் அப்துல் முத்தலிப் பாட்டனார் அவரும் மிகப்பெரிய வருத்தத்திற்குள்ளாயிருந்தால் ஆயிருந்தார். தாய் ஆமினா அவர்களும் மிக வருத்தத்திற்கு உள்ளாயிருந்தார். ஆறுதல் படுத்தி அவர்களுடைய இனி ஒற்றை நம்பிக்கையாக பிறக்கப் போகிற குழந்தை தான் இருக்கிறது, அதை வைத்து அவர்கள் தங்களுடைய மனதை தேற்றிக் கொண்டு இருந்தார்கள். அல்லாஹின் அருளால் கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்னு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு திங்கட்கிழமை அதிகாலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். வரலாற்றிலே பல்வேறு விதமான கருத்துக்கள் வரும், அந்த தேதி வித்தியாசம் வரும், தேதி வித்தியாசம் வரும். ரமலான்ல பிறந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரபியுல் அவ்வல் பிறை ஒன்பதுல பிறந்தாங்க என்றெல்லாம் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகளை எல்லாம் கடந்து விட்டு பெரும்பாலான அறிஞர்கள் என்ன சொன்னார்களோ அதை மாத்திரம் நாம் சொல்கிறோம். அது இது ஏற்புடைய ஒரு கருத்து. கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்னு ஏப்ரல் இருபதாம் தேதி ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு திங்கட்கிழமை அதிகாலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அதே ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கவும் செய்தார்கள். இதுவே வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு அதிசயம். ஒரு தலைவரின் பிறப்பும் இறப்பும் ஒரே தேதியாக அமைந்ததும் ஒரு அதிசயம்தான். சரி, ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். அப்படி பிறக்கிற போது அவர்கள் சுர்மாயிடப்பட்ட நிலையில், ஹதீஸ்கள்ல இது சம்பந்தமான குறிப்புகள் வரலாற்றிலே இருக்கிறது, ஆதாரபூர்வமான செய்திகள். ஹத்னா செய்யப்பட்ட நிலையில், தொப்புக்கொடி முறையாக வெட்டப்பட்ட நிலையில், சஜிதா செய்ய செய்த நிலையில், அதற்கு பிறகு வானத்தை நோக்கி கைகளை உயர்த்திய ஒரு கையை ஒரு விரலை உயர்த்தியவாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். நன்கு தலை சீவப்பட்ட நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு அமைந்தது. உலகத்திலேயே சிறந்த படைப்பை அல்லாஹ் படைக்கிறான். அதனால் மற்ற படைப்புகளை விட வித்தியாசமாக அல்லாஹ் அவரின் பிறப்பை பிறப்பிலேயே அமைத்து தந்தான் என்பது நமக்கு தெளிவாக இதன் மூலமாக விளங்குகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் காபத்துல்லாவை தவாஃப் செய்து கொண்டிருந்தார்கள். குழந்தை பிறக்கிற நேரத்தில் அவர் வீட்டிலே இல்லை, அவர் தவாஃப் செய்து கொண்டிருந்தார்கள் காபத்துல்லாவை. அப்போது அங்கிருந்து பிரசவம் பார்த்தவர், அவருடைய பெயர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய தாயார் ஷிஃபா என்பவர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசவம் பார்த்தார். அவர் ஓடோடி வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பின் செய்தியை பாட்டனாருக்கு சொல்வதற்காக வருகிறார். வந்து, யா அபல் ஹாரிஸ், உலிதலக்க மௌலூதுன் அஜீப் அபுல் ஹாரிஸ், அப்துல் முத்தலிபிற்கு அபுல் ஹாரிஸ் அபுல் ஹாரிஸ் என்று ஒரு பட்டப்பெயர் இருக்கிறது. அப்ப அபுல் ஹாரிஸ் அவர்களே, அப்துல் முத்தலிப் அவர்களே, உங்களுக்கு ஒரு அழகிய, உங்களுக்கு என்பதன் மூலமாக அவருடைய மகனுக்கு அப்துல்லா அவர்களுக்கு அழகிய குழந்தை பிறந்திருக்கிறது, ஆச்சரியத்தக்க குழந்தை பிறந்திருக்கிறது என்ற தகவலை சொல்கிறார். அப்ப அவரு கேட்கிறார் அப்துல் முத்தலிப், அலைசலகு பஷரன் பஷருன் சபியா, பஷரன் சபியா, ஆச்சரியமான குழந்தை என்றால் அந்த குழந்தை ஏதாவது குறைபாடுகள் இருக்கிறதோ என்கிற ரீதியிலே அது ஒரு முழுமையான குழந்தையாக பிறக்கவில்லையா என்று கேட்டார். அப்போ அவர் சொன்னார், வலாக்கின் சக்கத்த சாஜிதா, சஜிதா செய்த நிலையில் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொன்னார். தாயார் சொல்லுகிறார்கள், ஆமினா அவர்கள், எனக்கு பிறக்கிறதற்கு முன்னாலேயே அசரீரி சப்தம் கேட்டுக் கொண்டிருந்தது, உன் குழந்தைக்கு முஹம்மது என்று பெயர் வை, முஹம்மது என்று பெயர் வை என்று அசரீரி சப்தம் கேட்டுக் கொண்டிருந்தது என்று சொல்கிறார். அவருக்கு வளமையாக எந்த தாய்மார்கள் எல்லாம் பிரசவிக்கிற போது எந்த ரத்தம் வெளிப்படுமோ அந்த ரத்தம் வெளியாகவில்லை, அதற்கு பதிலாக ஒளி வெளிப்பட்டது. அவாத்துலி குசூரு புஷ்ரா சாம், அந்த வெளிச்சத்தில் எனக்கு சாம் தேசத்தினுடைய கோட்டைகள் எல்லாம் தெரிந்தது என்று ஆமினார் அவர்கள் சொல்கிறார். இப்படி அப்துல் முஹம்மது என்கிற பெயரை அப்துல் முத்தலிப் உடனே சூட்டுகிறார். முஹம்மது என்றாலே புகழ்பட்டு கொண்டிருப்பவர், புகழப்பட்டுக் கொண்டே இருப்பவர் என்று பொருள். யார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டினாலும் கூட அவன் புகழ்ந்து கொண்டேதான் திட்டுகிறான். முஹம்மது அவர் மோசமானவர் என்றால் புகழப்பட்டுக் கொண்டே இருப்பவர் மோசமானவர் என்ற வார்த்தை தான். யார் திட்டினாலும் கூட அது அவருக்கு புகழாகத்தான் போய் சேரும். இந்த பெயர் இதற்கு முன்னால் அகிலத்திலே யாருக்குமே வைக்கப்படவில்லை. அகிலத்திலே இந்த பெயர் போன்ற ஒரு பெயர், முஹம்மது என்ற பெயர் அகிலத்திலே இதுவரையிலே யாருக்குமே வைக்கப்படவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த வீடு இன்றைக்கு லைப்ரரியாக இருக்கிறது. அது பரக்கத்து நிறைந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வீடு இப்போது இருக்கிற வஹாபிய கவர்மெண்ட் அதை அதனுடைய புனிதத்துவங்களை எல்லாம் மறைப்பதற்குண்டான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அது பெரும் பாக்கியத்திற்குரிய ஒன்று. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணம் மேற்கொண்ட போது அல்லாஹு தாலா தூர்சினா மலையிலே அவர்களை தொழ சொன்னான். அல்லாஹ்வின் தௌராத் இறங்கிய இடம், புனித வேதம், அதை கண்ணியப்படுத்த சொன்னான். அதே போல அவர்களுடைய அந்த பயணத்திலே அவர்கள் பெத்லகம் என்று சொல்லப்படுகிற பைத்துல் லஹம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த இடம், அந்த இடத்திலே அல்லாஹு தாலா அவர்களை இரண்டு ரக்காத் தொழுவ சொன்னான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த இடமே பரக்கத்திற்குரியது என்றால், அல்லாஹ்வின் தௌராத் இறங்கிய இடமே பரக்கத்திற்குரியது என்றால், அகிலத்தின் அன்புடைய அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த இடம் பரக்கத்திற்குரியது இல்லையா? யோசித்து பார்க்கணும். ஆக அது பரக்கத்துக்குரிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அப்துல் முத்தலிப் அவர்கள் முகம்மது என்ற பெயரை வைத்த போது மக்கள் எல்லாம் காரணம் கேட்டார்கள். அப்போது அப்துல் முத்தலிப் சொன்னார், அன்னஹு சயுஹ்மத், அவர் புகழப்பட வேண்டும், வருங்கால மக்களாலும் புகழப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த பெயரை நான் தேர்வு செய்தேன் என்பதாக அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம் பெருமானாருடைய வரலாற்றை நாளை தொடர்வோம். அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதன் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை, அதன் மூலம் கிடைக்கிற விளக்கங்களையும் கேட்டு தெளிவு பெற்று செயல்படக்கூடிய நண்பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.